அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 96ம் நாள். பாருங்கள் நண்பர்களே, சூரியன் இன்னைக்கு நல்லா அமைஞ்சிருக்கு. நல்லா வட்ட வடிவில் செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம மரத்தை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. பாருங்கள் எப்படி இடைவெளி எப்படி கூடிட்டு போகுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மரத்தை விட சூரியன் ஹைட்டாகும் போகுது. அதான் ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கிள் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னோடய மொதல் வீடியோ பாருங்கள், சூரியன் இதே நேரத்தில் எங்கனிக்கில் இருந்து வந்துச்சுன்னு இப்போ எங்கே இருக்குன்னு பாருங்கள். அருமை ஃப்ரெண்ட்ஸ். பறவைகள் வரமாட்டேங்குது. முன்ன மேனிக்கு மேகங்கள் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஓவியம். நாளைக்கு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.